வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை. தேசிய மாநாட்டு கட்சி 40க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னணி. ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை. பெரும்பான்மைக்கு தேவைப்படும் 46 இடங்களில் பாஜக முன்னிலை. வளர்ச்சியடைந்த பாரதம் இலக்கை அடைய அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபடுவோம். பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தல். மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் அர்ஜென்டினா வெளியுறவு அமைச்சர் சந்திப்பு. இருதரப்பு வர்த்தக முதலீட்டுக்கான வாய்ப்புகள் குறித்து முக்கிய ஆலோசனை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டம். டாஸ்மாக் மதுபான கடைகள் எண்ணிக்கையை குறைப்பது குறித்து ஆலோசனை. வெள்ள நிவாரணப் பணிகள் உட்பட மனிதநேய பணிகளிலும் விமானப்படை சிறப்பான பங்காற்றியுள்ளது. விமானப்படையின் 92வது ஆண்டு விழா நிகழ்ச்சியில் விமானப்படை தளபதி ஏர் சீஃப் மார்ஷல் பேச்சு. திருநெல்வேலி, நீலகிரி, கோவை உட்பட 10 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய மாநாட்டு கட்சி 39 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று காலை 8 மணிக்கு தொடங்கி எண்ணப்பட்டு வருகின்றன. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. இதைத் தொடர்ந்து 28 வாக்கு எண்ணும் மையங்களில் வைக்கப்பட்டுள்ள மின்னணு எந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுவரை வெளியான முடிவுகளின்படி பாஜக 28 தொகுதிகளிலும், தேசிய மாநாட்டு கட்சி 39 இடங்களிலும், காங்கிரஸ் 8 தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றன. மெஹபூபா முஃப்தியின் மக்கள் ஜனநாயக கட்சி 3 இடங்களிலும், மற்ற கட்சிகள் 7 தொகுதிகளிலும் முன்னணி வகிக்கின்றன.
முன்னாள் முதலமைச்சர் உமர் அப்துல்லா காண்டர்பால் தொகுதியிலும் பட்காம் தொகுதியிலும் முன்னிலை வகிக்கிறார். 90 தொகுதிகளை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு 3 கட்டங்களாக தேர்தல் நடத்தப்பட்டது. வாக்கு எண்ணும் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீநகர், பாரமுல்லா, குப்வாரா, சோபியான், புல்வாமா, அனந்த்நாக் உள்ளிட்ட மாவட்டங்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் பாஜக ஆட்சியமைக்க தேவைப்படும் 46 தொகுதிகளுக்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னணி வகிக்கிறது. 90 தொகுதிகளை கொண்ட ஹரியானா சட்டப்பேரவைக்கு கடந்த 5ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு வருகிறது. காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. இதைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. பல்வேறு சுற்றுகளாக இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. இதுவரை வெளியான முடிவுகளின்படி பாஜக 48 தொகுதிகளிலும் காங்கிரஸ் 35 இடங்களிலும் முன்னிலை வகிக்கிறது. மற்ற கட்சிகள் 7 இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. முதலமைச்சர் நயாப் சிங் சைனி தாம் போட்டியிட்ட லத்வா சேத்தா தொகுதியில் முன்னணி வகிக்கிறார். அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஜுலானா தொகுதியில் போட்டியிட்ட வினேஷ் போகத் பின்னடைவை சந்தித்து வருகிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர் பூபேந்திர ஹூடா தாம் போட்டியிட்ட கர்ஜி சம்ப்லா கிலோய் தொகுதியில் முன்னிலை பெற்றுள்ளார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபடுவோம் என பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். மாநில மற்றும் மத்திய அரசுக்கு தாம் தலைமை வகித்து 23 ஆண்டுகள் நிறைவடைந்திருப்பதை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் தமக்கு இத்தகைய வாய்ப்பை வழங்கிய மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். அதே நேரத்தில் 2047ஆம் ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அனைவரின் ஒத்துழைப்புடன் அடையாமல் ஓயமாட்டேன் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். 2001ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் முறையாக குஜராத் முதலமைச்சராக தாம் பதவியேற்றது முதல் மூன்றாவது முறையாக பிரதமர் பதவி வகித்து வருவது வரையிலான தமது அனுபவங்களை நினைவு கூர்ந்துள்ளார். மாலத்தீவின் விரைவான வளர்ச்சிக்கு இந்தியா அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். 5 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு பிரதமர் நரேந்திர மோடியை நேற்று சந்தித்து பேசினார். தில்லியில் ஹைதராபாத் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இந்தியா மாலத்தீவு இடையேயான நல்லுறவை மேம்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை மேற்கொண்டனர். பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்த தங்களது கருத்துக்களையும் இருவரும் பகிர்ந்து கொண்டனர்.
இதனைத் தொடர்ந்து இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியா எப்போதும் மாலத்தீவின் நட்பு நாடாக இருப்பதாக குறிப்பிட்டார். மாலத்தீவின் விரைவான பொருளாதார வளர்ச்சி உள்ளிட்ட அம்சங்களுக்கு இந்தியா முக்கியத்துவம் கொடுத்து வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். அண்டை நாடுகளுடனான நல்ல உறவுகளை பேண வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இந்தியா மாலத்தீவிற்கு அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறினார்.
मालदीव के संबंध सदियों पुराने हैं और भारत मालदीव का सबसे करीबी पड़ोसी और घनिष्ठ मित्र देश है। हमारी नेबरहुड फर्स्ट पॉलिसी और सागर विजन ने मालदीव का महत्वपूर्ण स्थान है। इन दोनों में भारत ने सदैव मालदीव के लिए फर्स्ट रिस्पॉन्डर की भूमिका निभाई है। चाहे मालदीव के लोगों के लिए एसेंशियल कमोडिटीज की जरूरत पूरा करना हो, प्राकृतिक आपदा के समय पीने का पानी उपलब्ध कराना हो, कोविड के समय वैक्सीन देने की बात हो, भारत ने हमेशा अपने पड़ोसी होने के दायित्व को निभाया।
பின்னர் பேசிய மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு, மாலத்தீவிற்கு 3000 கோடி அளவுக்கு இந்தியா நிதி உதவி செய்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். பிரதமர் நரேந்திர மோடியுடன் நடத்திய பேச்சுவார்த்தை மிகவும் பயனளிக்கும் வகையில் இருந்ததாக குறிப்பிட்ட அதிபர், அதன் மூலம் தங்கள் தீவில் வளர்ச்சிப் பணிகள் வேகமாக மேற்கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார்.
We look forward to concluding the free trade agreement with India, which will enable us to harness the full economic potential between our countries and to increase Indian investments in both our tourism and various sectors of development.
இதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை மாலத்தீவு அதிபர் சந்தித்து பேசினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் இந்தியா மாலத்தீவு இடையேயான நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்து விவாதித்தனர். பின்னர் குடியரசுத் தலைவர் சார்பில் மாலத்தீவு அதிபருக்கு விருந்து அளிக்கப்பட்டது. முன்னதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை மாலத்தீவு அதிபர் சந்தித்து பேசினார். அப்போது இரு தலைவர்களும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதித்தனர். பாதுகாப்புத் துறையில் உயரிய தொழில்நுட்பத்துடன் கூடிய தளவாடங்களை உற்பத்தி செய்து பயன்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற பாதுகாப்புத்துறை தொடர்பான மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது கடந்த 2014ஆம் ஆண்டு மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு சுயசார்பு இந்தியா என்ற கொள்கை முழக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வருவதாக கூறினார். இதன்படி பாதுகாப்புத் துறையில் உயரிய தொழில்நுட்பத்துடன் உள்நாட்டிலேயே தளவாடங்களை தயாரிக்க முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் கூறினார்.
साथियों, मुझे यह बतलाया गया है कि आईडेक्स ने अब तक 9000 से अधिक एप्लीकेशंस प्राप्त किए हैं, ऐसे आवेदन प्राप्त किए हैं और वर्तमान में डिस्क और ओपन चैलेंज के माध्यम से आईडेक्स 450 से भी अधिक स्टार्टअप्स और एमएसएमई के साथ सहयोग कर रहा है। इसके अतिरिक्त आईडेक्स के तहत अब तक 26 प्रोडक्ट्स को डेवलप किया गया है, जिनके लिए 1000 करोड़ रुपए से भी अधिक के प्रोक्योरमेंट ऑर्डर्स भी दिए गए हैं।
அர்ஜென்டினா வெளியுறவு அமைச்சர் டயானா எலேனா மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். தில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இருதரப்பு வர்த்தக மற்றும் முதலீட்டு நட்புறவு குறித்து இரு தலைவர்கள் விரிவாக விவாதித்தனர். மேலும் சுகாதாரம், வேளாண், தொழில்நுட்பம், கனிம வளம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இந்தியா அர்ஜென்டினா இடையேயான நல்லுறவின் 75வது ஆண்டை ஒட்டி அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் டயானா எலேனா இந்தியாவிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. 70வது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் இந்த விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். இதில் திரைத்துறையின் மிக உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது பழம்பெரும் ஹிந்தி நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு வழங்கப்படுகிறது. காந்தாரா என்ற கன்னட படத்தில் நடித்த ரிஷப் ஷெட்டிக்கு சிறந்த நடிகர் விருது வழங்கப்படுகிறது. இதேபோல் திருச்சிற்றம்பலம் என்ற தமிழ் திரைப்படத்தில் நடித்த நதியா மேனனுக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருது வழங்கப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டில் வெளிவந்த சிறந்த திரைப்படங்களை கௌரவிக்கும் வகையில் 70வது தேசிய திரைப்பட விழா இன்று நடைபெறுகிறது. அந்த ஆண்டு கோவிட் தொற்று காரணமாக இந்த விழா 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் இரண்டாவது முறையாக பாஜக உறுப்பினர் சேர்க்கை முகாமை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடங்கி வைத்தார். கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி நாடு முழுவதும் பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் உறுப்பினர் எண்ணிக்கையை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன்படி சென்னை மேற்கு மாம்பலம் பகுதியில் நடந்த நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்து உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளையும் வழங்கினார்.
முன்னதாக மேற்கு மாம்பலம் அயோத்தியா மண்டபத்தில் நிர்மலா சீதாராமன் சாமி தரிசனம் செய்ததுடன் அங்கு வைக்கப்பட்டுள்ள கொலுவையும் பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக தென்சென்னை மாவட்ட தலைவர் காளிதாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விவசாயிகளின் மேம்பாட்டை கருத்தில் கொண்டு மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகளுடன் அமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையின் போது விவசாயிகள் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், விவசாயிகள் முன்வைத்த பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்றார். பயிர் காப்பீடு கோருவதில் கட்டாயம் எதுவும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழக அமைச்சரவைக் கூட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தற்போது நடைபெற்று வருகிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் இக்கூட்டத்தில் பருவமழை முன்னேற்பாடுகள், தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. மேலும் மாநிலம் முழுவதும் டாஸ்மாக் மதுபான கடைகளின் எண்ணிக்கை குறைப்பது பற்றி விவாதிக்கப்படுவதாக தெரிகிறது. முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தின் போது பல்வேறு நிறுவனங்களுடன் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின்படி தமிழகத்தில் அந்நிறுவனங்களின் விரிவாக்கத்திற்கு அனுமதி அளிப்பது குறித்து ஆலோசிக்கப்படும் என தெரிகிறது. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை கூட்டத்தில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்தும் விவாதிக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சரவை மாற்றியமைக்கப்பட்ட பிறகு முதல் முறையாக இந்த கூட்டம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
என்ன சரவண மேல இருக்கிற பாரத்தை எடுத்துட்டு தான் நினைப்பா? சொல்லுடி, என் புள்ள மேல இருக்கிற பாரத்தை எடுத்து வச்சுட்டு தான் நினைப்பா?
நீங்க சொல்றது எனக்கு புரியல.
எப்படி புரியும்? நீ உங்க அண்ணன் ராமுவும் பக்காவா பிளான் போட்டு ஒவ்வொன்னையும் பண்ணிட்டு இருக்கீங்களே.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30க்கு உங்கள் DD Tamil.
செய்திகள் தொடர்கின்றன. விமான சாகச நிகழ்ச்சியை காண வந்த பார்வையாளர்கள் 5 பேர் உயிரிழந்திருப்பது தமிழக அரசின் நிர்வாக சீர்கேட்டிற்கு எடுத்துக்காட்டாக இருப்பதாக மாநில பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா விமர்சித்துள்ளார். தஞ்சாவூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்வதில் தமிழக அரசு தோல்வியுற்றிருப்பதை இந்த சம்பவம் உணர்த்துவதாகவும் கூறினார்.
5 பேர் இறந்துபட்டிருக்கிறார்கள். 250க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு மாநில அரசாங்கம் ஏற்பாடுகளை செய்வதிலே தோல்வியுற்று விட்டது. ஆகவே Tamil Nadu government has become a useless, inefficient, incompetent government.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் அரசு முதன்மைச் செயலாளர், போக்குவரத்து துறை மற்றும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சுன்சோங்கம் ஜடக்சிரு கலந்து கொண்டார். இவர் 36 பழங்குடியினர் குடும்பங்களுக்கு 9,56,000 மதிப்பில் வீட்டுமனை பட்டாக்கள், 4,60,00,000 மதிப்பில் 80 பழங்குடியினருக்கு வீடு கட்டுவதற்கான ஆணை உள்ளிட்டவைகளை வழங்கினார். தொடர்ந்து பூந்தோட்டத்தில் உள்ள அரசு பள்ளியில் காலை உணவு திட்டம் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மயிலம் ஊராட்சியில் பிரதமரின் ஜன்மன் திட்டத்தில் கட்டப்பட்டு வரும் வீடுகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சென்று ஆய்வு மேற்கொண்டு திட்டப் பணிகள் குறித்து பொதுமக்களிடம் விசாரணை மேற்கொண்டார். சாம்சங் நிர்வாகம் சார்பில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை மீண்டும் தோல்வியில் முடிவடைந்தது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் பகுதியில் தொழிற்சங்கத்தை அங்கீகரிக்க வேண்டும், ஊதிய உயர்வு வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 29வது நாளாக தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் போராட்டத்தை கைவிட வேண்டும் என இதுவரை 5 முறை தொழிலாளர் நலத்துறை அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. இதையடுத்து இருங்காடுகோட்டை சிப்காட் பகுதியில் உள்ள தொழிலாளர் நலத்துறை துணை ஆணையர் அலுவலகத்தில் நேற்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் CITU மாநில தலைவர் சவுந்தரராஜன், சாம்சங் தொழிற்சங்க தலைவர் முத்துக்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை மீண்டும் தோல்வியில் முடிவடைந்தது. கொமரபாளையம் ஊராட்சியை சத்தியமங்கலம் நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து 1500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சத்தியமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குமாரபாளையம் கிராம ஊராட்சியை நகராட்சியில் இணைக்க சத்தியமங்கலம் நகராட்சியில் நடைபெற்ற நகர்மன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கிராம ஊராட்சி பகுதிகளில் வசிக்கும் மக்கள் கடுமையான வரி உயர்வுக்கு ஆளாவதோடு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் மூலம் பயன்பெறும் ஏழை கூலி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குமாரபாளையம் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் தங்களது கிராமத்தை சத்தியமங்கலம் நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சத்தியமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முறையான அனுமதியின்றி திருப்பூரில் இருந்து கேரளாவிற்கு கொண்டு செல்லப்பட்ட 5 மாடுகளை உதகையில் நீலகிரி விலங்குகள் வதை தடுப்பு அமைப்பினர் மீட்டு நகராட்சி அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். திருப்பூர் சந்தையில் இருந்து ஊட்டி வழியாக சரக்கு வாகனத்தில் 5 மாடுகள் கொண்டு செல்லப்பட்டன. அப்போது உரிய பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்காமல் மாடுகள் கொண்டு செல்லப்படுவதை பார்த்த நீலகிரி விலங்குகள் வதை தடுப்பு அமைப்பினர் உடனடியாக உதகை ஸ்டீபன் சர்ச் பகுதியில் அந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தினர். வாகனத்தில் கேரள பதிவு எண் இருந்ததால் விலங்குகள் நல அமைப்பினர் ஓட்டுநருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அந்த மாடுகள் உதகை நகராட்சி அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சியில் இந்திய அஞ்சல் துறை சார்பாக சிறப்பு மெகா மேளா 4 நாட்களுக்கு நடைபெறுகிறது. இதில் கள்ளக்குறிச்சி தலைமை அஞ்சலகத்தில் 3 கவுண்டர்களிலும், சிறப்பு மெகா மேளா நடத்தும் இடத்தில் 2 கவுண்டர்களிலும் ஆதார் முகாம் நடைபெறுகிறது. இந்த ஆதார் முகாமிற்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள ராயப்பாளையம், சின்னசேலம், தியாகதுருகம், மூங்கில் துறைப்பட்டு ஆகிய பல்வேறு பகுதியில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வருகின்றனர். மேலும் பொதுமக்களுக்கு தேவைப்பட்டால் இந்த மெகா மேளா நீட்டிக்கப்படும் என விருத்தாச்சலம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அப்துல் லத்தீப் தெரிவித்துள்ளார். இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழா சென்னையை அடுத்த தாம்பரத்தில் உள்ள விமானப்படை நிலையத்தில் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விமானப்படையின் வலிமையை பறைசாற்றும் வகையில் விமான சாகச காட்சிகளும் அணிவகுப்பு நிகழ்வுகளும் நடைபெற்றன. விழாவின் சிறப்பு அம்சமாக Suryakiran, Sarang குழுக்களின் வான்வெளி சாகசங்கள் அரங்கேற்றப்பட்டன.
Look to your right as the pilot positions himself for the first maneuver, which is a loop.
Prasanth helicopter மற்றும் தேஜஸ் போர் விமானத்தின் வீரதீர செயல் விளக்கம் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது.
The team is maintaining the Yodha formation.
Dear audience, a big round of applause.
இந்நிகழ்ச்சியில் பேசிய விமானப்படை தலைமை தளபதி air chief marshal Amarpreet Singh கடந்த ஆண்டில் விமானப்படை பல சாதனைகளை நிகழ்த்தியுள்ளதாக தெரிவித்தார். பொக்ரானில் வாயு சக்தி பயிற்சி, ககன் சக்தி போர் பயிற்சி ஆகியவை வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாகவும், 61 ஆண்டுகளுக்கு பிறகு 30க்கும் மேற்பட்ட நாடுகளுடன் நடைபெற்ற தரங் சக்தி கூட்டு பயிற்சி விமானப்படையின் பன்னாட்டு ஒத்துழைப்பை வலுப்படுத்தியுள்ளதாகவும் கூறினார். மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் உள்நாட்டு தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கு விமானப்படை முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் விமானப்படை தலைமை தளபதி air chief marshal Amarpreet Singh தெரிவித்தார். கென்யாவில் 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் உணவு பாதுகாப்பின்றி தவித்து வருவதாக அந்நாட்டு தேசிய வறட்சி மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. அந்நாட்டு மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் தேவைப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில் நாட்டின் 47 மாவட்டங்களில் 23 மாவட்ட மக்கள் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஜூலை மாதம் ஐக்கிய நாடுகளின் உணவு விவசாய அமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான அரசுகளுக்கிடையேயான அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் ஆப்பிரிக்காவின் கொம்பு பகுதியில் 66.7 மில்லியன் மக்கள் உணவு பாதுகாப்பின்றி தவித்து வருவதாகவும், இதில் 39.1 மில்லியன் மக்கள் சோமாலியா, சூடான், தெற்கு சூடான், உகாண்டா ஆகிய பகுதிகளில் இருந்து வந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உகாண்டாவின் கிழக்கு பகுதிகளில் 5 வயதிற்குட்பட்ட 2.7 மில்லியன் குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசி போடப்பட்டுள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பேசிய அந்நாட்டு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டேனியல் கெபாயன்ஸ், டோகோ பகுதியில் செயல்பட்டு வந்த கழிவுநீர் ஆலை மூலம் கடந்த மே மாதம் 2ஆம் வகை போலியோ வைரஸ் பரவியதாக தெரிவித்துள்ளார். மேலும் உகாண்டா மாகாணத்தின் 49 மாவட்டங்களில் உள்ள குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உலக சுகாதார அமைப்பு மற்றும் ஐநா குழந்தைகள் நிதி மூலம் இந்த தடுப்பூசி முகாம் நடத்தப்பட்டதாகவும் பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டேனியல் கெபாயன்ஸ் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசு விஞ்ஞானிகள் விக்டர் அம்ரோஸ் மற்றும் கேரி ருகுனுக்கு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. மைக்ரோ RNAவின் கண்டுபிடிப்பு மற்றும் அதற்கு பிந்தைய படியெடுத்தல் மரபணு ஒழுங்குமுறையில் அதன் பங்கு குறித்த ஆராய்ச்சிக்காகவும் இந்த பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் கண்டுபிடிப்பு உயிரினங்கள் எவ்வாறு உருவாகி செயல்படுகின்றன என்பதை நிரூபித்துள்ளன என்று நோபல் சபை தெரிவித்துள்ளது. வெற்றியாளர்களுக்கு 1.1 மில்லியன் அமெரிக்க டாலர் பரிசாக வழங்கப்பட உள்ளது. அல்பேனியா தலைநகர் திரானாவில் போராட்டத்தில் ஈடுபட்ட கலவரக்காரர்களை காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி அப்புறப்படுத்த முயற்சித்தால் அப்பகுதி போர்க்களம் போல் காட்சியளித்தது. அல்பேனியா பிரதமர் எடி ராமாவை பதவி விலக வலியுறுத்தி ஏராளமான மக்கள் திரானாவில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டக்காரர்கள் அரசு அலுவலகத்தின் மீது பெட்ரோல் குண்டுகள் மற்றும் கற்களை வீசியதால் காவல்துறையினருக்கும் கலவரக்காரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்நிலையில் கலவரக்காரர்களை கண்ணீர் புகை குண்டுகளை வீசி காவல்துறையினர் அப்புறப்படுத்தினர். இந்த போராட்டத்தில் காவல்துறையைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட காவலர்கள் படுகாயமடைந்தனர். மகளிர் 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்டில் இந்திய நேரப்படி இன்றிரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. தொடக்க ஆட்டத்தில் இரு அணிகளுமே வெற்றியை பதிவு செய்திருப்பதால் இன்றைய போட்டியிலும் வெற்றி என்ற முனைப்புடன் களமிறங்குகின்றன. இந்தியா பங்களாதேஷ் இடையேயான இரண்டாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. தில்லியில் உள்ள அருண்ஜேட்லி மைதானத்தில் இந்த போட்டி இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. 3 போட்டிகளை கொண்ட இந்த 20 ஓவர் கிரிக்கெட் தொடரில் இந்தியா 1-0 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது.
2024ஆம் ஆண்டுக்கான ஆர்க்டிக் ஓபன் பேட்மிண்டன் தொடர் பின்லாந்தில் இன்று தொடங்குகிறது. அந்நாட்டின் வாண்டா நகரில் இன்று தொடங்கும் இந்த போட்டித் தொடர் 13ஆம் தேதி நிறைவடைகிறது. உலகின் முன்னணி வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் இந்த போட்டித் தொடரில் இந்தியா சார்பில் PV சிந்து, லக்ஷயா சென் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். கேரளா மற்றும் தென் தமிழகத்தின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோவை உட்பட 10 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில நாட்களாகவே மிதமான மழை பெய்து வருகிறது. தொடர் மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் மழை தொடர்ந்து நீடித்து வருவதால் கொடைக்கானலில் இருந்து அடுக்கம் பெரியகுளம் செல்லும் சாலை பகுதி முழுவதிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிய நிலையில் சாலை ஓரங்களில் உள்ள பாறை கற்கள் உருண்டு சாலை முழுவதும் பரவி காணப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். சென்னை, காஞ்சிபுரம் பகுதிகளில் இன்று அதிகாலை மிதமான மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை. தேசிய மாநாட்டு கட்சி 40க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னணி. ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை. பெரும்பான்மைக்கு தேவைப்படும் 46 இடங்களில் பாஜக முன்னிலை. வளர்ச்சியடைந்த பாரதம் இலக்கை அடைய அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபடுவோம். பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தல். மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் அர்ஜென்டினா வெளியுறவு அமைச்சர் சந்திப்பு. இருதரப்பு வர்த்தக முதலீட்டுக்கான வாய்ப்புகள் குறித்து முக்கிய ஆலோசனை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டம். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனை.
வெள்ள நிவாரண பணிகள் உட்பட மனிதநேய பணிகளிலும் விமானப்படை சிறப்பான பங்காற்றியுள்ளது. விமானப்படையின் 92வது ஆண்டு விழா நிகழ்ச்சியில் விமானப்படை தளபதி ஏர் சீஃப் மார்ஷல் பேச்சு. திருநெல்வேலி, நீலகிரி, கோவை உட்பட 10 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.